Thuckalay அருகே மோட்டார் சைக்கிள் மீது அரசு பஸ் மோதி தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள குமாரபுரம் வண்ணன்விளையைச் சேர்ந்தவர் காளிமுத்து, வயது நாற்பத்திரண்டு, தொழிலாளி. இவருக்கு அமுதா, வயது முப்பத்தொன்பது என்ற மனைவியும் ஏழு வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் காளிமுத்து பத்மநாபுரத்திற்கு வேலைக்கு சென்றார். பின்னர் இரவு வேலையை முடிந்து வீட்டிற்கு தனது மோட்டார் சைக்கிளில் திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் மணலி ஆற்றுப்பாலம் பகுதியில் வந்தபோது எதிரே தக்கலை நோக்கி வந்த அரசு பஸ் திடீரென மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட காளிமுத்து தலையில் பலத்த படுகாயம் ஏற்பட்டு உயிருக்கு போராடினார். இதைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி நேற்று காலையில் காளிமுத்து பரிதாபமாக இறந்தார். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்த புகாரின் பேரில் விபத்தை ஏற்படுத்தியதாக அரசு பஸ் டிரைவரான விராலிக்காட்டு விளையைச் சேர்ந்த ஜான் கெமல்டன் குமார் மீது தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.